Hi friends, Krishoba Academy Krishnan. Very good morning to all. இந்த வீடியோ பதிவில் மூணு இன்ஃபர்மேஷன் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஒன்று, இந்த வாரத்துக்கான லைவ் டெஸ்ட்டு எந்தெந்த பாடங்கள் எப்பப்போ நடக்கும் அப்படிங்கிறது. ரெண்டாவது வந்து பார்த்தோன்னா அடுத்த வாரத்திலிருந்து லைவ் டெஸ்ட்டில் ஒரு விஷயத்தை நான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ அந்த விஷயமும் நான் வந்து சொல்ல போகிறேன். மூணாவது விஷயம் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். உங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு மாற்றம் தெரியுது அப்படிங்கிறது உங்களுடைய கமெண்ட் செக்ஷன் மூலமாக நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகேங்களா? நேற்று கொடுத்த நம்ம லைவாக இருக்கட்டும், ஸோ ப்ரிப்ரேஷன் மெத்தடு, ஸோ அடுத்து நீங்கள் எப்படி படிக்கணும், ஒரு ஸ்கெடியூல் எப்படி படிக்கணும், ப்ளஸ் வந்து கோல்டன் டேஸ் எப்படி யூட்டிலைஸ் பண்ணிக்கணும் அப்படிங்கிறது மாதிரி நம்ம வந்து சொல்லியிருந்தோம். நம்ம என்னென்ன கொடுப்போம், நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணணும், எப்படி ஃபாலோ பண்ணால் பாஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கிளியராக ஒரு லைவ் வந்து கொடுத்துருந்தோம். ஸோ அந்த லைவ் கீழே வந்து எல்லாருமே வந்து கமெண்ட் செக்ஷனில் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அதை பார்க்கும்போது எனக்கு வந்து உங்களுக்குள்ளே ஓகே ஒரு சின்ன சேஞ்சஸ் இருக்குது, ஒரு சின்ன சேஞ்சஸ் வந்து பார்த்தோன்னா உருவாகியிருக்கு, ஒரு நம்பிக்கையாக நீங்கள் வந்து எல்லாருமே ஸ்டார்ட் பண்ணிட்டீங்க அப்படிங்கிற அந்த ஒரு ஹோப் வந்து பார்த்தோன்னா எனக்கு உங்கள் கமெண்ட்டை படிக்கும்போது தெரிஞ்சிச்சு. இது கீப்பான் வந்து ஃபாலோ பண்ணிக்கிட்டே இருங்க, அவ்வளோதான். எனக்கு அந்த நம்பிக்கையை நான் ஏற்படுத்திட்டேன். ஓகேங்களா? அப்போ அந்த நம்பிக்கையை வந்து ஏற்படுத்தினதுக்கு தகுந்த மாதிரி நான் உழைச்சிட்டேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நீங்களும் வந்துடுவீங்க. ஓகேங்களா? ஸோ என் சைடில் நான் என்ன பண்ணுமோ, உங்களுக்கு நான் என்ன பண்ணுறேன்னு சொல்லணும், அது பாட்டு நடந்துக்கிட்டே இருக்கும். ஸோ அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணணுன்னா உங்கள் சைடில் இருந்து உங்களோட உழைப்பு நீங்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இந்த ரெண்டு விஷயமும் நம்ம வந்து கொண்டு போனால் மட்டும்தான் ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். புரியுதுங்களா? நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அப்கமிங் வாரத்தில், அப்கமிங் வரக்கூடிய வீக்கில் நம்ம ஸ்டடி பிளான் படி நீங்கள் என்னென்ன படிக்கணுமோ படிச்சுக்கிட்டே வரீங்க. அந்த லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணிகிட்டே வரீங்க. கொடுக்கக்கூடிய முக்கியமான வீடியோஸ் வந்து பார்த்தோன்னா அது ஷார்ட்கட்டாக இருக்கட்டும், ரிவிஷனாக இருக்கட்டும், அது எல்லாமே பார்த்துட்டு உங்களை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், தயார்படுத்திக்கங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? சரி, ஓகே. ஸோ அந்த ஒரு சின்ன மாற்றம் வந்து உங்களுக்குள்ளே தெரிஞ்சிச்சு. ஓகேங்களா? ஸோ இனிமேல் தான் படிக்க போகிறீங்க, இல்லை பாதியிலேருந்து படிச்சுட்ருக்கீங்க, இல்லை கரண்ட் ஸ்டடியிலேருந்து ஃபாலோ பண்ணுறீங்க, வாட்டெவர் யாராக இருந்தாலுமே சரி, நீ வரக்கூடிய நாட்களில் நீங்கள் சாலிடாக உங்களுக்காக டைம் ஒதுக்கி நீங்கள் படிக்கணும். அதனால தான் நான் இதை சொல்லியிருப்பேன், இனி ஒவ்வொரு நாளும் நாம் நமக்காக தக்க வச்சுக்கணும் அப்படின்ட்டு. ஸோ ஒவ்வொரு நாளுமே நமக்கான நாளாக இருக்காது. ஆனால் நமக்கான நாளாக நம்ம வந்து உருவாக்குறதுக்கு நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ மேக்ஸிமம் நம்ம எஃபோர்ட் எடுக்க முடியுமோ எடுத்துடணும். ஃபார் எக்ஸாம்பிள், நாளைக்கு வந்து எனக்கு வந்து ஒரு சின்ன ஒரு கமிட்மெண்ட் இருக்குது, இல்லை சின்ன ஒரு ஒர்க் இருக்குது, இல்லை இந்த மாதிரி அந்த மாதிரினாலுமே அதுக்குள்ளே நமக்கான வாய்ப்பு என்ன இருக்குங்கிறதா யோசிக்கணுமே தவிர இவ்வளோ நேரம் டைம் வேஸ்ட் ஆகுது, இது ஆகுது, அது ஆகுதுன்னு யோசிக்கக்கூடாது. அதுக்குள்ளே நமக்கு என்ன வாய்ப்பு இருக்குது, அந்த டைமுக்குள்ளே நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம என்ன செய்ய முடியும், என்ன படிக்க முடியும், என்ன பார்க்க முடியும், என்ன கேட்க முடியுங்கிறது யோசிக்கணும். எல்லாமே பேஸ்ட் ஆன் டிஎன்பிஎஸ்சி பொறுத்து. அட்லீஸ்ட் ஒரு லைவ் டெஸ்ட்டை பார்க்கலாம், ஒரு வீடியோ சொல்கிற இன்ஃபர்மேஷனை கேட்கலாம், ஒரு நாலு கொஞ்சம் கொஷின் நம்ம வந்து அட்டன் பண்ணி பார்க்கலாம், இல்லை ஒரு பேராகிராஃப் படிக்கலாம், ஒரு ஒன்லைனர் படிக்கலாம், ஒரு பத்து பாயிண்ட் ஏதாவது நம்ம வந்து புக்கிலேருந்து எடுத்து பார்க்கலாம். அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. ஒரு இயல் படிக்கலாம், ஒரு செய்யுள் படிக்கலாம், ஒரு உரைநடை படிக்கலாம். அந்த கேப்பில் என்னென்ன நம்ம பண்ண முடியுமோ அதை பண்ணணும்.
புரியுதுங்களா? அந்த நாள் நமக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிறதுக்கு எந்த மாதிரியான முயற்சிகளை நம்ம எடுத்து பண்ணுறோமோ பண்ணணும். அதுக்காக வீட்டில் வந்து எல்லாத்தையும் சண்டை போட்டு அப்படி பண்ணக்கூடாது. எல்லாத்தையும் சமாளிச்சுட்டு யார் நமக்கான நாள் நமக்காக தக்க வச்சுக்கிறாங்களோ அவங்க புத்திசாலி. அந்த புத்தி புத்திசாலித்தனம் நமக்கு இருந்துச்சு அப்படின்னா நம்மளை சுற்றி இருக்கிறவங்களையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாம், நம்மளை நம்மளையும் சாட்டிஸ்ஃபை பண்ணிடலாம், ரிசல்ட்டு அழகாக சாட்டிஸ்ஃபையாக கிடச்சிரும். கிளியரா? சரி, ஓகே. அதனால தான் நான் வந்து கமெண்ட் செக்ஷனில் போட்டிருந்தேன். கமெண்ட் செக்ஷனில் நீங்கள் போட்டிருந்தீங்க, நான் பார்த்தேன் நான். ஸோ நல்ல ஒரு சேஞ்சஸ் வந்து உங்கள்கிட்ட தெரியுது. இது அப்படியே பாசிட்டிவாக இன்றைக்கி நாளிலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். சரி, ஓகே. லைவ் டெஸ்ட்டோட டீட்டெயில்ஸ் நான் சொல்லிடுறேன். அதேமாதிரி நெக்ஸ்ட் வீக் வந்து லைவ் டெஸ்ட்டில் ஒரு சின்ன ஒரு மாற்றம் இருக்குது, அதையும் நான் சொல்லிடுறேன். ஓகேங்களா? ஓகே, இந்த லைவ் டெஸ்ட் வந்து பாருங்கள், ஸ்கெடியூல் ஃபைவோட லைவ் டெஸ்ட் நாலுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆக்சுவலாக வந்து லைவ் டெஸ்ட் வந்து நம்ம நேற்றுலேருந்து கொடுக்க வேண்டியது, பட் இந்த நோட்டிஃபிகேஷன் அது இதுங்கிறனால நம்ம வந்து கொடுக்கல. சரி, ஓகே. இன்னையிலேருந்து லைவ் டெஸ்ட் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? ஸோ இங்கே பாருங்கள், இன்றைக்கி வெனஸ்டே ஈவினிங் நாலு மணிக்கு, அதாவது எப்போயுமே லைவ் டெஸ்ட் நாலு மணிக்கு ஒன்று, ஒன்பது மணிக்கு ஒன்று இருக்குமா? ஸோ நாலு மணிக்கு இயல் ஒன், சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஒன், அப்புறம் இயல் டூ, இயல் த்ரீ, இயல் ஃபோர், மொத்தம் நாலே நாலு இயல் தான். அதேமாதிரி பாடமும் அதே மாதிரி தான். இந்த நாலு நாளும் பாடம் இருக்கும். வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஃப்ரைடே, சாட்டர்டே, இந்த நாலு நாளும் ஒவ்வொரு பாடம் டென்த்து எக்கனாமிக்ஸில் இருக்கக்கூடிய பாடங்கள். ஓகே, என்னென்ன பாடங்கிறது நான் கொடுத்துருக்கேன். இந்த பிடிஎஃப் நான் என்ன பண்ணுறேன், டெலகிராமில் நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த பாடத்தை பார்த்தாலே தெரியும். ஓகேங்களா? டென்த்தில் பார்த்துங்க, மொத்த உள்நாட்டு உற்பத்தி மற்றும் அதன் வளர்ச்சி, உலகமயமாதல் மற்றும் வர்த்தகம், உணவு பாதுகாப்பு மற்றும் ஊட்டச்சத்து, அரசாங்கமும் வரிகளும். ஆல்ரெடி இந்த பாடத்துக்கு எல்லாமே நம்ம டீச்சிங் வீடியோ கொடுத்துருக்கோம். ஜஸ்ட் இந்த பாடத்தோட நேம் வந்து நீங்கள் டென்த் எக்கனாமிக்ஸ்னு கொடுத்து இந்த பாடத்தோட நேம் கொடுத்தாலே ஸ்பேஸ் விட்டு கிருஷ்ணபான்னு கொடுத்தா நம்ம நடத்தின வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்துடும். நீங்கள் பார்த்து நீங்கள் என்ன பண்ணிக்கலாம், ரெஃபர் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதேமாதிரி சிக்ஸ்த்து தமிழ் இயல் ஒன்று டு நாலு அதுக்கும் நம்ம டீச் பண்ணி கொடுத்துருக்கோம், அதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? அந்த கடைசி நாள் மட்டும் ஒரு மூணு லைவாக இருக்கும், ரெண்டு லைவ் இல்லாமல் மூணு லைவாக இருக்கும். சரிங்களா? அதில் வந்து சயின்ஸ் லைவ் டெஸ்ட் வந்து நான் இன்க்ளூட் பண்ணியிருக்கேன். அப்போ எட்டு மணிக்கு ஜிகேவும் ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தோன்னா சயின்ஸ் லைவ் இருக்கும். அது தமிழ் தனியாக இங்கிலீஷ் தனியாக நடக்கும். ஓகேங்களா? ஆஸ் யூஸ்வல் நம்ம எப்படி வார வாரம் நம்ம ப்ரொவைட் பண்ணுறோமோ அதே மாதிரி தான் நடக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே. இது வந்து ஸ்கெடியூல் ஃபைவுக்கு உண்டான live test details. Okay, next week வந்து ஸ்கெடியூல் சிக்ஸுக்கு சிக்ஸ்லேருந்து வரும்போது ஓகேங்களா உங்களுக்கு எப்படி இருக்குன்னா அந்த வாரத்துக்கான ஸ்கெடியூலும் படிப்பீங்க, ஆல்ரெடி முடித்த ஸ்கெடியூல் இருக்குது பார்த்தீங்களா, அதோட ரிவிஷனும் பண்ணுவீங்க. ஸோ அதோட ரிவிஷன் வந்து நாங்கள் வந்து உங்களுக்கு என்ன பண்ணுவோம், ரிவிஷன் லைவ் டெஸ்ட் மாதிரி நம்ம வந்து கண்டக்ட் பண்ணுவோம். நான் சொல்கிறது பாருங்க, அந்த ரிவிஷன் லைவ் டெஸ்ட் எப்படி கண்டக்ட் பண்ண போகிறோன்னா, இப்போ சிக்ஸ்த்து ஸ்கெடியூல் நீங்கள் படிக்கும்போது ஸ்கெடியூல் ஒன்னோட ரிவிஷனும் சேர்த்து தான் நமக்கு லைவ் டெஸ்ட் கொடுக்க போகிறோம். நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ இப்போ வந்து ஸ்கெடியூல் ஃபைவோட லைவ் டெஸ்ட்டு ஸ்கெடியூல் ஃபைவோட லெசன்ஸ் மட்டும் தான் இருக்கும். ஆனால் ஆறாவது ஸ்கெடியூலேருந்து இனிமேல் எப்படி இருக்குன்னா, ஆறாவது ஸ்கெடியூலோடைய பாடங்களும் லைவ் டெஸ்ட்டில் இருக்கும். ப்ளஸ் வந்து ப்ரீவியஸாக இருக்கக்கூடிய ஸ்கெடியூல், அதாவது ஸ்கெடியூல் ஒன்றுன்னு வச்சுங்களேன். இதே இதில் நான் என்ன பண்ணிவிடுவேன்னா, ஒரு மேலே பாக்ஸில் வந்து பார்த்தோன்னா இப்போ ஸ்கெடியூல் சிக்ஸ் லைவ் டெஸ்ட் டீட்டெயில்ஸ்னு ஒரு கொடுத்துட்டு பாக்ஸில் வந்து பார்த்தோன்னா ஸ்கெடியூல் ஒன்னோடைய லைவ் டெஸ்ட்டும் வந்து நான் அதில் என்ன ஆட் பண்ணிவிடுவேன். அப்போ ஸ்கெடியூல் சிக்ஸ் படிக்கும்போது ஸ்கெடியூல் சிக்ஸ் கரண்ட் ஸ்கெடியூலும் படிப்பீங்க, ஸ்கெடியூல் ஒன்னோட ரிவிஷனும் சேர்த்து பண்ணுவீங்க.
அந்த ஒன்னோட ரிவிஷன் லைவுங்கிறது உங்களுக்கு எப்போ வேணால் இருக்கும். அதை நான் டைம் வந்து இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அந்த ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்புறம் ஸ்கெடியூல் செவன் போகும்போது என்ன பண்ணுவேன், ஸ்கெடியூல் டூவோட ரிவிஷன் கொடுப்பேன். ஸ்கெடியூல் எயிட் போகும்போது ஸ்கெடியூல் த்ரீயோட ரிவிஷன் கொடுப்பேன். ஸோ இந்த மாதிரி ரிவிஷன் வந்து என்ன ஆகும்னா, ஒவ்வொரு ஸ்கெடியூலும் கரண்ட் ஸ்கெடியூலும் படிப்பீங்க, இதுக்கு முன்னாடி முடித்த நீங்கள் அந்த ஸ்கெடியூலோட ரிவிஷனும் பண்ணுவீங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஸ்கெடியூல் சிக்ஸு படிக்கும்போது ஸ்கெடியூல் சிக்ஸோட கரண்ட் ஸ்கெடியூல் படிப்பீங்களா, அதே மாதிரி ஆல்ரெடி முடித்த ஸ்கெடியூல் ஒன்னோட ரிவிஷன் இருக்கும். ஸ்கெடியூல் செவன் போகும்போது ஸ்கெடியூல் டூவோட ரிவிஷன் இருக்காது, ஸ்கெடியூல் ஒன் அண்ட் டூவோட ரிவிஷன் இருக்கும். புரியுதுங்களா உங்களுக்கு? அடுத்து ஸ்கெடியூல் எயிட்டு போகும்போது ஸ்கெடியூல் ஒன் டூ த்ரீ இந்த மூணு சேர்த்து ரிவிஷன் இருக்கும். அப்போ தான் வந்து எல்லாத்தையும் திரும்ப திரும்ப நீங்கள் ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும். அடுத்து ஸ்கெடியூல் நைன் போகும்போது ஓகேங்களா, schedule one two three four அது ஓவரால் சேர்த்து ஒரு ரிவிஷன் இருக்கும். அந்த ரிவிஷன் அப்படிங்கிறது அந்த வாரம் ஃபுல்லாகவே எப்படி வேணால் எந்த மாதிரியான ரிவிஷனாக இருக்கலாம். ஆனால் schedule one two three four mix பண்ணி உங்களுக்கு ரிவிஷனாக இருக்கும். அப்போ என்னென்னா, ஆல்ரெடி முடித்த ஸ்கெடியூலில் நீங்கள் ரீகால் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. கரண்ட் ஸ்கெடியூல் படிச்சுக்கிட்டே உங்களை அறியாமலே அப்பப்போ ரீகால் பண்ணுறதுக்கு அந்த ரிவிஷனுக்கு என்னென்ன பண்ண முடியும், ராக்கெட் ரிவிஷன் இந்த மாதிரி புது வகையான ஒரு ரிவிஷன் வந்து எந்த மாதிரிலாம் கொடுத்தா டக்கு டக்குன்னு அதுக்கு ரொம்பவும் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணக்கூடாது, மினிமம் டைம் தான் ஸ்பெண்ட் பண்ணணும். ஆனால் ரிவிஷனும் பண்ணிடணும். அப்போ எந்த மாதிரி நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறது யோசித்து நம்ம பண்ணுவோம். புரியுதுங்களா? ஸோ ஏன்னா அந்த ரிவிஷனுங்கிறது ரொம்ப மஸ்ட் இல்லை. இந்த பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிக்கும்போது பதினஞ்சு ஸ்கெடியூல் நான் முடிச்சங்கிறத தாண்டி இந்த பதினஞ்சு ஸ்கெடியூல் நான் ரிவிஷனோடு சேர்த்தே முடிச்சிட்டேன் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் சாட்டிஸ்ஃபையாக இருக்கும். நெக்ஸ்ட் வரக்கூடிய நாட்கள் நீங்கள் படிக்கும்போது ரொம்ப ஈஸியாக பண்ணிவிடுவீங்க. ஓகேங்களா? அப்போ அப்பப்போ படிக்கிறத நம்ம ரீகால் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் என்னெல்லாம் பண்ண முடியுமோ பண்ணுவோம். நீங்கள் ரிலாக்ஸாக ஸ்கெடியூல் படிச்சுட்டே வாங்க. சைட் பை சைட் நீங்கள் ரிவிஷன் பண்ணுற மாதிரி அந்த பதினஞ்சு ஸ்கெடியூல் முடிக்கிறப்ப பின்னாடி இருக்கக்கூடிய ஸ்கெடியூல் எல்லாமே நீங்கள் வந்து ரிவிஷனோடவே சேர்த்தே முடிச்சிட்டிங்கிற அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்து அந்த கோல்டன் டேஸ்க்கு நீங்கள் மூவ் பண்ணுவீங்க. கிளியரா? ஓகே தானே? நல்லபடியாக ஃபாலோ பண்ணுங்கள், ஸ்டார்ட் பண்ணுங்கள். எல்லாமே நல்லதாகவே நடக்கும். கடவுள் மேலே பாரத்தை போடுங்க. கடவுள் நம்பிக்கை இல்லாதவங்க நம்பிக்கை மேலே பாரத்தை போடுங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? எல்லாமே உங்களுக்கு நல்லதாகவே நடக்கும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சுன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவலோட சந்திக்கலாம். <clears throat> இது கிருஷோபா கடந்து உங்கள் கிருஷ்ணன். Thank you.